Hi hello friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த குட்டி குட்டி டிப்ஸை நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தாலே போதும். நம்ம வந்து கடைக்கு போகிறதே பாதி நேரம் போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? நம்ம இவ்வளோ நாள் தெரிஞ்சு பண்ணோமா இல்லை தெரியாமல் பண்ணோமான்னு தெரியாது. நிறைய விஷயங்கள்ல நம்ம வந்து ரூபாயை தான் வேஸ்ட்டாக செலவு பண்ணியிருப்போம். என்னோடய வீடியோ பார்த்து முடித்த பிறகு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம இவ்வளோ நாள் கடையில் இவ்வளோ ரூபாய் தெண்டத்துக்கு போட்டோமா அப்படின்னு. கண்டிப்பாக வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் உங்களோட குட்டி குட்டி லைக்ஸை தட்டி விட்டுட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் எடுத்த பொருள் என்னென்னா விம் ஜெல். இந்த பாத்திரம் தேய்ப்போம் பார்த்தீங்களா, அந்த லிக்யூடு தான். அது வந்து ஒரு டப்பா அறுபது ரூபான்னு வாங்கினேன். சரி பாட்டிலில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அப்போ நிறையா இருக்கும்னு நினச்சிட்டு நானும் வாங்கிட்டேன். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தா உடனே உடனே எனக்கு தீர்ந்த மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பதினஞ்சு ரூபா பேக்கெட்டில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதே லிக்யூடை தான் வாங்கி ரெண்டு வாங்கினேன். ரெண்டு வாங்கி இந்த அறுபது ரூபா டப்பாவில் ஊற்றி வச்சேன். அறுபது ரூபா டப்பாவில் ரெண்டே ரெண்டு பதினஞ்சு ரூபா பாக்கெட்டு விம் ஜெல்லில் ஊற்றுனா டப்பா நிறைஞ்சு வழிஞ்சு சாடுது. அப்போது நான் ஒரு முப்பது ரூபாய்க்கு ரெண்டு பாக்கெட் வாங்கி ஒரு மாதம் முழுக்க வச்சு தேய்க்கிறேன். அப்போ இவ்வளோ நாள் நான் அறுபது ரூபாய்க்கு டப்பா வாங்கி எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா தண்டத்துக்கு தானே செலவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவீங்க, அங்கே போய் இந்த விம் வந்து பாட்டிலில் இருக்கிறது வாங்குவீங்க. இனி அப்படி வாங்காதீங்க, பாக்கெட்டில் இருக்கிறது வாங்குங்க, ரொம்ப லாபமாக இருக்கும். அதே மாதிரி தான் ஷாம்புவும், நம்ம கிளினிக் ப்ளஸ்ஸாக இருக்கலாம், வேறு நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணனாலும் பாட்டிலில் இருக்கிறது வாங்க வேண்டாம். அந்த பேக்கெட்டில் இருக்கிறத நம்ம வந்து பத்து பாக்கெட் வாங்கி வச்சிட்டாலே போதும், நமக்கு வந்து ஒரு மாதம் முழுக்க காணும். பாட்டில் வந்து இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம அளவு தெரியாமல் ஊற்றிக்கிட்டே இருப்போம். அதே பாக்கெட் அப்படின்னு வைங்களாம், ஒரு நாளைக்கு நம்ம வந்து தலைக்கு தேய்க்கிறது இந்த ஒரு பாக்கெட்டு போதும் அப்படின்னா நமக்கு போதும். ஆனால் பாட்டில்னால் நம்ம கையில் நிறைய கவுத்துருவோம், வேறு வழி இல்லாமல் தலையில் தேய்ச்சிருவோம். அப்போ லா நஷ்டம் யாருக்கு? நமக்கு தான் நஷ்டம். அதே மாதிரி தான் நம்ம வந்து வாஷிங் மிஷினில் வந்து சர்ஃபு தட்டுறதா இருந்தாலும் சரி தான், இல்லை லிக்யூடு ஊற்றுறதா இருந்தாலும் சரி தான், எதுவுமே எது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. லிக்யூடை விட பவுடர் உங்களுக்கு நல்லதுன்னா பவுடர் வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் லிக்யூடு வாங்கிக்கோங்க. எல்லாமே ஒரு கரெக்டான அளவில் ஊற்ற தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து டப்பா கணக்கில் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா பாக்கெட்டில் இருக்கிறது வாங்கினா போதும். துணி அலசி முடித்த பிறகு நிறைய பேர் கம்ஃபர்ட்டில் முக்குவீங்க. அந்த கம்ஃபர்ட்டுமே பாட்டிலில் இருக்கிறது வேண்டாம், பாக்கெட்டில் இருக்கிறது ரெண்டு ரூபா அப்படி இல்லைன்னா மூணு ரூபாயாக தான் இருக்கும். ஒரு நாள் துணி முக்கிறதுக்கு நமக்கு மூணு ரூபா பாக்கெட் வந்து செம்ம ஒர்த்து தான். பத்து பாக்கெட்டு வாங்கினா தான் முப்பது ரூபா கம்ஃபர்ட் எல்லாமே. ஆனால் ஒரு பாட்டில் வாங்கினா அது எவ்வளோ ரேட்டுன்னு தெரில, ஆனால் ரேட்டு கூட தான். பத்து பாக்கெட் வாங்கினா நமக்கு ஒரு மாதம் தாராளமாக போதும்.
இனிமேல் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம காஃபி டீ குடிப்போம் பார்த்திங்களா, அந்த ப்ரூ சன்ரைஸ் இதுவுமே பாட்டிலில் இருக்கிறது வாங்க வேண்டாம். பாட்டிலில் இருக்கிறது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் பேக்கெட்டில் இருக்கிறது நமக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். ரெண்டு ரூபா பாக்கெட்டு வாங்கினாலே போதும். அதுவும் நம்ம வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா மொத்த விற்பனை கடையிலலாம் கூட ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ரா வச்சு தான் கொடுப்பாங்க, ஆறு பாக்கெட்னு கொடுப்பாங்க. பாட்டிலை விட நமக்கு பேக்கெட் தான் லாபம். ஒரு நாள் காஃபி போடுறதுக்கு ஒரு பேக்கெட்டை எடுத்தோமா உடச்சோமா போட்டோமான்னு போயிட்டே இருக்கணும். கண்டிப்பாக இனி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் துணி துவைக்கிற சோப்பு. நிறைய பேர் வந்து பத்து ரூபா சோப்பு தான் விலை கம்மின்னு நினச்சிட்டு வாங்குவோம். ஆனால் அந்த சோப்பை வச்சு நம்ம ஒரு நாள் தேய்க்கிறதுக்குள்ளேயே மாவு மாதிரி கரைஞ்சி வந்துடும். துணி ஃபுல்லாக துவைச்சி காய்ஞ்சி முடித்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி அதுலேருந்து மாவு வந்து வந்த மாதிரி இருக்கும். பத்து ரூபா சோப்பு வந்து அந்தளவு திருப்தியே இருக்காது. அதே வாங்குகிற டைம்லையே இப்போ பொன்வண்டு சோப்பு வாங்கினீங்க அப்படிங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா பெரிய பாராக தான் இருக்கும். ஆனால் அந்த கட்டி வந்து நமக்கு ரெண்டு மூணு தடவை எவ்வளோ துணி துவைச்சாலும் தாக்கு பிடிக்கும், வாசனை நல்லாயிருக்கும், டக்குன்னு கரைஞ்சி போகாது. அதனால் பத்து ரூபா சோப்பு வந்து துணி துவைக்கிறதுக்கு வாங்காதீங்க. குளிக்கிற சோப்பு அதே மாதிரி தான். இப்போ நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா எல்லா சோப்புலேயுமே கண்டிப்பாக கெமிக்கல் ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஆன்லைனில் வந்து சோப்பு பேஸ் அப்படின்னு போ டைப் பண்ணாலே அதில் வரும். அதில் கொஞ்சமாக நம்ம வாங்கி வச்சுட்டு வீட்டில் கொஞ்சம் உளுந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த உளுந்து ஃப்ளேவர் எடுத்து இந்த சோப்பு பேஸில் மிக்ஸ் பண்ணி காய வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான உளுந்து சோப்பு ரெடி ஆயிரும். உங்களுக்கு குங்குமப்பூ சோப்பு வேணுன்னா நம்மளே வீட்டில் யூடியூப் பார்த்து நிறைய சோப்பு வந்து ரெடி பண்ணலாம். ப பைசாவும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். வீட்டிலேருந்து கொஞ்சோண்டு உளுந்து எடுத்து போட்டு செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். அதனால் இனிமேல் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் மாதம் மாதம் வந்து சோப்பு, ஒரு சில வீடுகள்லாம் சோப்பு எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குளிக்கிற சோப்பு வச்சுருப்பீங்க. அப்படிப்பட்ட வீடுகள்லாம் நான் சொல்கிற ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். சோப்பு பேஸ் வாங்கி யாருக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை வீட்டிலையே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டோட அந்த குட்டீஸ் கடைக்கு போனாலே ஸ்நாக்ஸ் வேணும், அது வேணும், இது வேணும்னு தான் கேட்பாங்க. அவங்களுக்கெலாம் இப்போ வந்து பானிபூரி வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் நமக்கு கூட பிடிக்க தான் செய்யும். அது வந்து பாக்கெட்டில் ஒரு மூணு நாலு தான் வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு கொடுத்து வாங்குறத விட, அப்படி இல்லைன்னா தள்ளு வண்டி கடையில் ஒரு மூணு பானிபூரியை உடச்சி போட்டு கொடுப்பாங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா நாற்பது ரூபான்னு இருக்கும். அப்படி வாங்குறத விட பாக்கெட்டில் இந்த ரா மெட்டீரியலாக பச்சையாகவே இருக்கும் பார்த்திங்களா, அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நம்ம பா பானிபூரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம். மொத்தத்தில் நமக்கு ஐம்பது ரூபாய்க்குள்ளே செலவு முடிஞ்சிடும். நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் எதுனாலுமே அப்படி தான். இப்போ நூடுல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து நைட்டு வந்து கடையில் ஆளுக்கு ஒவ்வொரு பார்சல் வாங்குவோம். ஒரு பார்சல் நூறுரூபா நூற்றி இருபது ரூபா இருக்கும். அதே மொத்தத்தில் ஒரு எண்பது ரூபா கொடுத்து நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயோ ஹோல்சேல் கடையிலையோ போய் நம்ம வந்து கோதுமை நூடுல்ஸ்னு கேட்டால் அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வெந்நீரில் வேக வச்சு அதுக்கு தேவையான காய்கறிகளை போட்டு கிண்டி எடுத்தால் சத்துள்ள நூடுல்ஸ் நம்ம வீட்டிலே பண்ணிடலாம். அதே ரெஸ்டாரண்ட்டில் போய் வாங்கினோம் அப்படின்னா அந்த நூடுல்ஸ் வந்து மைதாவில் செஞ்சுருப்பாங்க. மைதா வந்து நமக்கு வந்து எப்போவுமே உடம்புக்கு நல்லதே கிடையாது. அதை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் பால். இந்த பால் இல்லைன்னா ஒரு வீட்டில் காலையிலையும் விடியாது, ராத்திரியும் அடையாது, அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் காஃபி டீக்கு வந்து அடிக்டாகி இருப்போம். பால் வந்து வாங்கணும். இப்போ கெஸ்ட்டு வராங்கன்னு வைங்களேன், நம்ம கடையில் போய் ஒரு ஆரோக்கிய பால் வாங்கினோம் அப்படின்னா அதில் நிறைய தண்ணி சேர்க்க முடியாது. ஏன்னா பாலாக தண்ணியான்னு தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சிவப்பு கலரில் பாக்கெட் பால்லாம் உண்டு பார்த்தீங்களா, அந்த பாக்கெட்லேயே போட்டிருப்பாங்க ஃபுல் க்ரீமி மில்க் அப்படின்னு. அதில் பின்னாடி நம்ம பார்க்கணும், அதில் ஃபேட்ரு கொழுப்பு வந்து எத்தனை பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க அப்படின்னு. அப்படி நம்ம பேக்கெட் கலர் பார்த்து ஃபேட்டோட அளவு பார்த்து வாங்கினோம் அப்படின்னா அந்த பால் வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினாலும் நம்மளுக்கு வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் நமக்கு ஒரு பதினஞ்சு ரூபா பாக்கெட் பால் வாங்கினாலே போதும். அதே இது நம்ம வந்து தண்ணியாக இருக்கிற பாலை வாங்கினோம் அப்படின்னா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் நமக்கு காணாது. கண்டிப்பாக இனிமேல் வந்து இந்த ஐடியாவை செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாவு மசாலா. நிறைய பேர் வந்து சரி இன்றைக்கி ஒரு நாள் தானே இட்லி மாவு கடையில் வாங்கிக்கலாம், தோசை மாவு கடையில் வாங்கிக்கலாம்னு வீட்டில் ரெண்டு பேர் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கடையில் ஒரு பாக்கெட் மாவு முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். முப்பது ரூபாய்க்கு மாவு வாங்கினாலே நமக்கு ரெண்டு நாளே போதும். அதுக்காக தினமும் கடையிலேயே போய் இட்லி தோசை எல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. ஒரு இட்லி பத்து ரூபா அப்படிங்கும்போது நம்ம மாவு வாங்கி வீட்டில் அவிக்கலாம். நாலஞ்சு பிள்ளைங்க இருக்கிற வீட்டிலன்னா நம்ம வந்து வே வேலை செய்கிறதுக்கு சடவுப்படாமல் நம்ம வந்து வீட்டிலையே மாவு அரைச்சி வைக்கிறது தான் நமக்கு வந்து காசு மிச்சம் பிடிக்க முடியும். ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த மாதிரி நம்ம யோசித்து காசு மிச்சம் பிடிக்கும்போது நமக்கு வீட்டில் மாதம் மளிகை ஜாமானுக்கு சமையலுக்கெலாம் ரொம்ப பைசா வந்து கம்மியாக தான் ஆகும். அதே மாதிரி மசாலாவும் அப்படி தான். உங்களுக்கே வீட்டில் அரைக்க தெரியலை அப்படின்னா உங்களோட அப்பா அம்மாட்ட கேட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. யூடியூப்பில் ரெசிபி பார்த்து சாம்பார் மசாலா அரைக்கிறது எப்படி, மல்லித்தூள் அரைக்கிறது எப்படி அப்படின்னு கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்காக கடையில் வந்து நூறு கிராம் ஐம்பது கிராம் பாக்கெட்டுக்கே இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து அந்த மசாலா வாங்காதீங்க. அது வந்து ஹைஜீனிக்காக இல்லை எப்போ உள்ளது, ஒரு சில இதுலலாம் டேட் வந்து இந்த மந்த்துக்குள்ளே தான் போட்டிருப்பாங்க. ஆனால் உள்ளே தட்டி பார்த்தா வண்டு இருக்கும். எல்லாருமே உண்மையாக வந்து மக்களுக்கு வந்து நல்ல பொருளை கொடுக்கணுமா அப்படிங்கிற நோக்கத்தில் யாருமே இங்கே இல்லை. அதனால் நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணுன்னா நம்ம வீட்டிலையே செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து அது ஹெல்த்தியான ஒரு இதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாஸ், மயோனைஸ், அதுக்கப்புறம் தயிர், நெய், வெண்ணெய் ஏதாவது வேணுன்னா நீங்கள் வந்து வீட்டிலையே செஞ்சுக்கோங்க. பால் காய்ச்சிட்டு அந்த பாலாடை எடுத்து ஓரத்தில் ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதிலேருந்து நம்ம நெய் வெண்ணெய் எடுக்கலாம். அதுக்கப்புறம் சாஸ், என்ன சாஸ் வேணுமோ யூடியூப் இப்போ நம்ம கைக்குள்ளே உள்ளங்கை உலகம் மாதிரி மொபைல் வச்சுட்டு நம்ம வந்து சாஸ்க்கு அப்புறம் இந்த மயோனைஸ் அது வந்து கடையிலலாம் வாங்கினோம் அப்படின்னா இப்போ நிறைய கடைகளில் மயோனைஸ் கிடைக்காது. ஆனால் அது நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த ஃப்ரைட் ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டிலையே ரெண்டு முட்டை, கொஞ்சமாக பூண்டு, நல்ல மிளகு இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அடித்தோம்னாலே சூப்பரான மயோனைஸ் ரெடி ஆயிரும். அதோட ரெசிபி எவ்வளோ ரெசிபி எல்லாமே யூடியூப்பில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். கடையில் போய் ஒரு டப்பாவுக்கு நம்ம நூறுரூவா நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்குறத விட மொத்தத்தில் ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே வீட்டில் தாராளமாக செஞ்சு முடிச்சிடலாம்.
அதுக்கப்புறம் தலைக்கு தேய்க்கிற எண்ணெய். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நமக்கு முடி வளரலை, நமக்கு தான் கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிட்டு சும்மா தெருவில் கண்ட கண்ட மருந்தில் மூலிகை மருந்தெல்லாம் போட்டு அரைச்சிட்டு யாராவது விற்க வந்தால் அதை ஒரு இரநூறுவா கொடுத்து வாங்குறது, அதுக்கப்புறம் ஆன்லைனில் பார்த்து வாங்குறது. அதிலலாம் அவங்க உண்மையாகவே அந்த கருவேப்பிலை செம்பருத்தி பூ எல்லாமே போட்டு செஞ்சுருக்காங்களா நமக்கு தெரியாது. ஏதோ அதில் போட்டிருக்காங்க, அவங்க சொல்கிறாங்க, அதை கேட்டு நம்புகிறோம். அப்படி நம்பாமல் நம்ம வீட்டிலேயே நிறைய தேங்காய் இருக்குன்னா நம்ம வந்து காய வச்சு நம்மளே எண்ணெய் ஆட்டி எடுத்து அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, நெல்லிக்காய் எல்லாம் போட்டு நம்மளே ஒரு நல்ல வாசனை உள்ள எண்ணெயை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம முடிக்கு நம்மளே பாதுகாப்பு கொடுத்த மாதிரி. என்னை பொறுத்தவரை நம்ம வீட்டில் செஞ்சால் மட்டும்தான் எல்லாமே நமக்கு திருப்தியாக இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான இந்த அலங்கார பொருட்கள், இப்போ வந்து சார்ட் பேப்பர் வேஸ்ட்டாக இருந்ததுன்னா அதில் ஏதாவது ரவுண்டாக கிளாக் மாதிரி செஞ்சு சுவரில் ஒட்டுறது, நிறைய பாசிட்டிவ் வைபான வேர்டெல்லாம் எழுதி சுவரில் ஒட்டி வைக்கிறது, மரங்கள் மாதிரி வரைகிறது எல்லாமே நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற நோட்டு புக்கு எல்லாம் ஏதாச்சும் வேஸ்ட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம க்ரியேட்டிவாக யோசித்து பண்ணணும் அப்படின்னா வீடு பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இதுக்கெல்லாம் போட்டு இல்லாமல் நம்ம ஆன்லைனில் அந்த பொருள் இந்த பொருள்னு வாங்கி ஒவ்வொரு பொருளுக்கும் முந்நூறுரூவா நானூறுரூவான்னு செலவு பண்ணுறோம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா காஃபி டீ. நம்ம வீட்டில் நம்ம அப்பாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், காஃபி டீ பிரியர்கள் அதிகம். இப்போ காலையில் எழும்புன உடனே ஆறு மணிக்கே கடைக்கு போய் காஃபி டீ குடிக்கிறது, சாயந்தரமும் அதே மாதிரி மத்தியானம் இடப்பட்ட டைமில் கூட ஒரு சில பேர் காஃபி டீ குடிக்கிறீங்க. அதை வந்து வேலைக்கு போகிற இடத்துல நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃப்ளாஸ்கில் போட்டு எடுத்துகிட்டு போனால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி காலையில் எழும்புனா வீட்டில் பால் இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் போடுறது வரை கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. கடையில் போய் ஒரு கப்பு ப காஃபிக்கு பதினஞ்சு ரூபா கொடுக்குறீங்க. அதே பதினஞ்சு ரூபாய்க்கு பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்தீங்க, இல்லை மாட்டுப்பால் கிடச்சிச்சு அப்படின்னா அதில் காஃபி போட்டோம் அப்படின்னா வீட்டில் எல்லாருமே குடிச்சு முடிக்கலாம். எது லாபம் அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க. வீட்டில் போடுற இதுன்னா நமக்கு நல்லது. அதனால் இனிமேல் வந்து காஃபி டீ குடிக்கிறதுக்கு கடைக்கு போகாதீங்க. லாஸ்ட் வந்து என்னென்னா நம்ம கடையில் போய் வந்து பாக்கெட்டில் இருக்க பொருள் பார்த்து வாங்குவோம் பார்த்தீங்களா. இப்போ ஒரு பொரி பாக்கெட்டாக இருக்கட்டும், அதை போய் எடுக்கிறோம். அதே பொரி நமக்கு லூஸில் இருக்குது அப்படின்னா லூஸில் நம்ம நிறுத்தி எவ்வளோ வேணுமோ அதை வாங்கிக்கலாம். கடலை பாக்கெட்னாலும் அப்படி தான், கொண்டக்கடலை பட்டாணி எதுனாலுமே லூஸில் இருந்தால் அதில் எனக்கு இத்தனை கிலோ வேணும்னு வாங்கும்போது அளவு நிறையா இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும். ஒரு சில பேர் இந்த ஐடியா தெரியாமல் பாக்கெட்டில் இருக்கதை பார்த்து வாங்கிடுவீங்க. இனி புத்திசாலித்தனமாக இருங்க.